10 நாள் விழாவான திருவோணம் இன்று. அந்த திருவோணத்தை புகழ்ந்து ஒரு பாடல் இப்பொழுது பாடப்படுகிறது. வாசலில் வண்ண வண்ண பூக்கோலம், வாசலில் வண்ண வண்ண பூக்கோலம், நெஞ்சினில் எல்லையில்லா சந்தோஷம், நெஞ்சினில் எல்லையில்லா சந்தோஷம், வாசலில் வண்ண வண்ண பூக்கோலம். வாமன அவதாரம் எல்லாம் அறிவோம், வாமன அவதாரம் எல்லாம் அறிவோம், மூன்றடி மண்ணளந்த சூழல் மறவோம், மூன்றடி மண்ணளந்த சூழல் மறவோம். வாசலில் வண்ண வண்ண பூக்கோலம், நெஞ்சினில் எல்லையில்லா சந்தோஷம், நெஞ்சினில் எல்லையில்லா சந்தோஷம். மகாபலி மன்னன் நாளை வருவான், மகாபலி மன்னன் நாளை வருவான், அந்நாளே ஓணம் திருவோணம், அந்நாளே ஓணம் திருவோணம். ஆடி பாடியே கொண்டாடுவோம், ஆடி பாடியே வரவேற்போம், தெய்வமாய் மன்னன் மகிழ கொண்டாடுவோம், தெய்வமாய் மன்னன் புகழ் கொண்டாடுவோம். வாசலில் வண்ண வண்ண பூக்கோளமும், நெஞ்சினில் எல்லையில்லா சந்தோஷம். படகு போட்டி நடத்தி பரிசளிப்போம், படகு போட்டி நடத்தி பரிசளிப்போம், கதகளி நடனமாடி மகிழ்ந்திருப்போம், கதகளி நடனமாடி மகிழ்ந்திருப்போம். வாசலில் வண்ண வண்ண பூக்கோலம், வாசலில் வண்ண வண்ண பூக்கோலம், நெஞ்சினில் எல்லையில்லா சந்தோஷம். மகாபலி போலொரு மன்னன் உண்டு, மகாபலி போலொரு மன்னன் உண்டோ, உலகினில் என்றும் அவர்க்கு நிகரில்லையே, உலகினில் என்றும் அவர்க்கு நிகரில்லையே. வாசலில் வண்ண வண்ண பூக்கோலம், நெஞ்சினில் எல்லையில்லா சந்தோஷம், எல்லையில்லா சந்தோஷம்.